தீரா நோய்கள் தீரணுமா? திருமண தடை நீங்கணுமா? குழந்தை பாக்கியம் வேண்டுமா? எல்லா குறைகளையும் தீர்க்க நாகர்கோவிலில் உள்ள அருள்மிகு நாகராஜர் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக எந்த தோஷங்களும் தீரும். இதனால் கூட்டம் அதிக அளவில் குவிய தொடங்கியுள்ளது. அதிலும் குறிப்பாக பெண்களின் கூட்டம் அதிகமாகவே காணப்படுகிறது. திருமண தடை, தோஷம், குழந்தை பாக்கியம், நோய் நொடிகள் தீர வழிபாட்டு தலமான கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அருள்மிகு நாகராஜர் கோவிலில் ஆவணி முதல் ஞாயிற்றுக்கிழமையை ஒட்டி பக்தர்கள் கூட்டம் அலைமோதியது. நீண்ட வரிசையில் நின்று கோவிலில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட நாகர் சிலைகளுக்கு பால், மஞ்சள் பொடி, உப்பு, நல்ல மிளகு உள்ளிட்ட பொருட்களை கொண்டு பக்தர்களே நேரடியாக அபிஷேகம் செய்து வருகின்றனர். இக்கோவிலில் பக்தர்களுக்கு வழங்கப்படும் மண் பிரசாதம் ஆறு மாதம் கருப்பாகவும் மீதமுள்ள ஆறு மாதம் வெள்ளை நிறத்திலும் நிறம் மாறும் அதிசய தன்மை கொண்டது. குமரி மாவட்டம் மட்டுமின்றி தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் மற்றும் கேரளாவில் இருந்தும் பக்தர்கள் திரண்டு உள்ளதால் பாதுகாப்பு பணிகளில் ஏராளமான போலீசார் குவிக்கப்பட்டுள்ளனர். நாகரை மூலவராக கொண்ட கோவில்தான் கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவிலில் உள்ள அருள்மிகு நாகராஜ கோவில். இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு மேல் பழமை வாய்ந்த கோவிலாக இருந்தாலும் தொழுநோயால் பாதிக்கப்பட்ட களக்காடு மன்னர் இக்கோவிலுக்கு ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வருகை தந்து வழிபாடுகள் செய்த போது அவர் நோயிலிருந்து விடுபட்ட வரலாறு பிரபலமானது. அன்று முதல் இந்த கோவிலில் ஆவணி ஞாயிற்றுக்கிழமை வழிபாடு என்பது நாகராஜருக்கு உகந்த நாளாக கருதப்படுகிறது. இக்கோவிலின் மூலவர் அமைந்துள்ள இடம் தண்ணீரில் தான் உள்ளது. தண்ணீரில் இருந்து எடுக்கப்படும் மண் பிரசாதம் ஆறு மாதம் கருப்பாகவும் மீதமுள்ள ஆறு மாதம் வெள்ளை நிறத்திலும் மாறும் அதிசய தன்மை கொண்டது. இக்கோவிலின் வளாகத்தில் உள்ள நூற்றுக்கும் மேற்பட்ட நாகர் சிற்பங்களுக்கு உப்பு, நல்ல மிளகு, மஞ்சள் பொடி ஆகிய பொருட்களை கொண்டு பக்தர்கள் நேரடியாக அபிஷேகம் செய்வது வழக்கம். அதிலும் குறிப்பாக ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த அபிஷேகம் நாகருக்கு செய்வதால் தோஷங்கள் விலகி வாழ்வில் வேண்டுதல் நிறைவேறும் என்பது ஒரு நம்பிக்கையாக இருந்து வருகிறது. அந்த வகையில் ஆவணி மாதம் முதல் ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை முதலே குமரி மாவட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களில் இருந்தும் கேரளாவில் இருந்தும் திரளான பக்தர்கள் வருகை தந்து அபிஷேகங்கள் செய்து வருகின்றனர். திருமண தடைதோஷம், குழந்தை பாக்கியம், நோய் நொடி தீர பரிகாரம் போன்ற வேண்டுதல்களின் பெயரில் இந்த அபிஷேகம் நடைபெற்று வருகிறது. நீண்ட கியூ வரிசையில் நின்று பக்தர்கள் இந்த நாகதோஷ அபிஷேகங்களை செய்து வருகின்றனர்.
தேசத்தில் நாகருக்கு என்ற தனி கோவில் என்ற பெருமை கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் உள்ள அருள்மிகு நாகராஜ கோவிலுக்கு உண்டு. நாகர்கோவில் என்ற பெயர் வர காரணமான கோவில்தான் நாகராஜ கோவில். கோவிலுக்குள் ஏராளமான பாம்புகள் வாழ்ந்து வந்தாலும் இதுவரை ஒரு பக்தரை கூட பாம்புகள் சீண்டியதில்லை. அத்தகைய புனிதமான இந்த நாகராஜ கோவிலுக்கு தமிழகம் மட்டுமல்ல, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா, மும்பை, டெல்லி உள்ளிட்ட நாடு முழுவதும் இருந்து பக்தர்கள் வந்து நாகதோஷம் உள்ளிட்ட பல்வேறு தோஷங்கள் நீங்க வழிபாடுகள் செய்ய வந்து செல்கின்றனர். மன்னர்கள் காலத்தில் வழிபாடுகள் செய்யப்பட்ட இந்த கோவில் தற்போது தமிழக அரசின் இந்து அறநிலையத்துறையின் கட்டுப்பாட்டில் உள்ளது. இந்த கோவிலில் கடந்த இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டது. பன்னிரண்டு ஆண்டுகள் கடந்து இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு மீண்டும் கும்பாபிஷேகம் நடத்தியிருக்க வேண்டும். அரசு தரப்பில் அதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளவில்லை. தற்போது கும்பாபிஷேகம் நடத்த திட்டமிடப்பட்டு அதற்கான திருப்பணிகள் நடைபெற்று வருகிறது. கும்பாபிஷேகம் நடத்த தேவ பிரசன்னம் பார்க்கும் நிகழ்வு கடந்த மூன்று நாட்களாக நடைபெற்றது.